பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம GRABZIO பற்றி சொல்லிட்டு இருக்கோம். GRABZIOன்றது நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தாங்க, ஓகேவா? ஆல்ரெடி வந்து இவங்க வேறு ப்ராஜெக்ட் பண்ணி அது ஃபெயிலியர் தான் ஆச்சு. இப்போ வந்து ரியல் ப்ராஜெக்ட் கொண்டு வந்துருக்காங்க. இப்போ மாஸ் ஹிட் அடிக்கும். ஏன்னா வந்து தேவையில்லாத நபர்களை ஆரம்பத்தில் வெளியே தர்றாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு ஒரு தனி சேனலும் உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்கள். அதுவும் வந்து இந்த லைவ் முடிஞ்ச உடனே நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் அட்டாச் பண்ணுறேன், என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? சூப்பராக சம்பாதிக்கலாங்க. எல்லாமே எதிர்பார்த்த கம்பெனி. எல்லாமே வந்து என்ன நினைக்கிறாங்க மக்கள், அதிகமாக சம்பாதிக்கணும் தான் நினைக்கிறாங்க. அதிகமாக சம்பாதிக்கணும், அதிகமாக வந்து இது பண்ணணும் தான் நினைக்கிறாங்க, இல்லைங்களா? மக்களுக்கு ஒரு சூட்டபிளான business தான் வந்து இந்த GRABZIOவாக இருக்கும். ஆனால் மக்கள் கையில் தான் இருக்குது இந்த GRABZIO வந்து சக்ஸஸ் அடையுதா இல்லை தோல்வி அடையுதான்னு சொல்லிட்டு மக்கள் கையில் தான் இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணும் போதே நம்ம வந்து பயன்படுத்தி மக்கள் க்ரோத் கொண்டு வந்து அந்த இதே வந்து நம்ம சக்ஸஸ் அடைய வைக்கணுங்க, சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் வந்து இப்போ நாட்டில் ஆன்லைன் பிஸ்னஸில் பல பொய்யான business வந்துட்டு இருக்கு. மறுபடியும் வந்து அது க்ளோஸ் ஆனால் மறுபடியும் வேறு பேரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? ஆர்ஓஐ கம்பெனிக்காரங்களாம் நல்ல கம்பெனியும் இருக்குது, கெட்ட கம்பெனியும் இருக்குது. ஆனால் நல்ல கம்பெனிகள் தோல்வி அடைகிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம பயணிக்கக்கூடிய மக்கள் தான். ஸோ நான் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒவ்வொன்றும் அனலைஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? சும்மா சொல்லலைங்க, சாதாரணமாக சொல்ல. ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தோல்வி அடையும் போதும் நான் ஒரு அனுபவத்தை கற்றுப்பேன். எந்த எதனால தான் தோல்வி அடைஞ்சிச்சு, நம்ம விசாரிச்சு தானே எடுத்தோம், உண்மையான கம்பெனி தானே, எதனால தோல்வி அடைஞ்சுன்னு பார்க்கும்போது அதில் மக்களும் காரணமாக இருக்காங்க பல பேர், சரிங்களா? அதாவது இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறைனா என்னங்க, கீழே கீழே டீம் பில்டப் ஆகணும், இதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓஐ கான்செப்டில் டீமே பில்ட் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து தோல்வி அடைஞ்சாங்க. ஆர்ஓஐ கான்செப்ட் தூக்கி குழி தோண்டி பொழைச்சிட்டு வந்துட்டேன் நான், சரிங்களா? இனிமேல் ஆர்ஓஐ கான்செப்டில் கையை வைக்கக்கூடாது. ஏன்னா அதில் வந்து என்னோட வளர்ச்சியும் இல்லை, ஓகேவா? பழிகள் தான் உண்டாயிட்டு இருக்கு. நான் நல்ல சேவை பண்ணிட்டு இருக்கேன், என் மேலே பழி உண்டாயிட்டு இருக்கு. அதனால அதெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறைக்குள்ள வந்தேன். ஸோ இந்த அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை, இந்த GRABZIO வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை தான், சரிங்களா? இங்கே வந்து எந்த வித நம்ம அதிகமான முதலீடுலாம் பண்ண போகிறது கிடையாது. ஸோ கம்பெனிக்காக தான் நம்ம வந்து இன்கம் தரோம், சரிங்களா? ஸோ இப்போ இப்போ இந்த விளம்பரத்துறையை நம்ம அட்டகாசமாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதான் நம்மளோட வேலைகள். ஸோ மக்களும் வளரணும், நம்மளும் வளரணும், ஓகேவா? எந்த ஒரு business பண்ணாலும் சரி, மக்கள் இல்லாமல் பண்ண முடியாது. அந்த மக்கள் சரியான மக்களாக இருக்கணும், இல்லையா? தவறான மக்களாக இருந்தாலும் நம்ம வந்து அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுவோம் ஒரு business, இல்லையா? ஸோ கா இப்போ நம்ம நாட்டையே எடுத்துக்கோமே. ஸோ நம்ம நாட்டில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, அயோக்கிய பசங்களும் இருக்காங்க இல்லைங்களா? விழிப்புணர்வுகள் இல்லாத மக்களும் இருக்காங்க. ஸோ ரைட் தானே? இப்போது ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு போர் வந்துச்சு, நிறைய போர்லாம் வந்துட்டு இருக்கு. நல்ல மக்களும் அதில் செத்து தான் ஒழிகிறாங்க. எந்த தப்பும் பண்ணாத மக்களும் குண்டை போட்டுறான் வந்து செத்து போயிடுறாங்க. ஒரு தீவிரவாதிகள் பண்ணக்கூடிய இதுக்கு தீவிரவாதிகளே குண்டு போட்டு அழிச்சு விட்டுறாங்க, நல்ல மக்கள் செத்து போடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்லையும் நல்ல மக்களும் இருக்காங்க, தீய மக்களும் இருக்காங்க, விழிப்புணர்வுகள் இல்லாத மக்கள், ஒன்றுமே தெரியாத மக்களும் இருக்காங்க. யாரெல்லாம் டேஞ்சரான பீப்புள் அப்படின்னா, கம்பெனிக்குள்ளே ஃபோர் ஜி தளங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான். அந்த அந்த மாதிரி பண்ணி ஒரு கம்பெனி அழிச்சு விட்டாங்க. நம்ம அதில் டேரக்டராக தான் இருந்தோம் அந்த கம்பெனியில், அதையும் அழிச்சு விட்டே போயிட்டாங்க. ஐயோ, அதை வந்து கண்டுபிடிக்க இது ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எல்லா மக்களும் இங்கே நல்லவங்களா இருந்துட்டா நல்ல கம்பெனிலாம் வளர்ச்சி அடைஞ்சிட்டுருங்க சரிங்களா? மக்கள் எந்த வித தீய செயலும் பண்ணாமல் கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ஆத்மார்த்தமாக கடைபிடிச்சி சரியாக அந்த செயலை பண்ணும்போது கம்பெனி வெற்றி அடையும். ஸோ இதுதான் வந்து ரியல் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் சரிங்களா? ஸோ இந்த GRABZIO நம்ம மக்களுக்கு வந்து ஒரு நல்ல சர்வீசஸ் வந்து பண்ணணும்னு சொல்லி விருப்பப்பட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்காங்க. ஸோ மக்கள் இதை பயன்படுத்திக்கணும் ஓகேவா? ஸோ அப்போமா பார்த்துக்கலாம் எப்போமா பார்த்துக்கலாம்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூணு லட்சம் மீடியா பார்ட்னர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க சரிங்களா? ஸோ GRABZIO கம்பெனிக்கு மூணு லட்சம் மீடியா பார்ட்னர்ஸ் தேவை. அவங்களுக்குலாம் என்ன வேலை அப்படின்னா WhatsApp இமேஜ் கொடுப்பாங்க கம்பெனி ஓகேங்களா? அதை வந்து நம்ம WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு முப்பது வியூஸாவது வந்து கொண்டு வரணும். அதுதான் வந்து முக்கியமான வேலையாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து மக்கள் நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நம்ம ஃபேமிலிக்கே பல பேருக்கு ஐடி போட்டு விடுவாங்க சரிங்களா? அப்படிலாம் பண்ணாதீங்க. ஃபேமிலிக்கு மட்டும் ஒரு ஐடி மட்டும் போட்டு ஒர்க் பண்ணுங்க. எல்லா ஃபேமிலியும் வந்து எல்லாமே டீம் எடுக்கிறதா இருந்தால் ஒர்க் பண்ணாங்க. இவ நம்ம மட்டுமே சம்பாதிக்கணும், நம்ம ஃபேமிலி மட்டுமே சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வந்து ஐடி போட்டுக்காதீங்க. அதெல்லாம் டேஞ்சரான விஷயம் சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு ஆள் மட்டும் போட்டு நல்லா டீம் கொடுத்து கொடுங்க. ஏன்னா வியூஸ் முக்கியம். ஏன்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட இதெல்லாம் வந்து வியூஸ் போகாது சரிங்களா? முப்பது வியூஸாவது வந்து கண்டிப்பாக போகணும் சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் GRABZIO கம்பெனி எடுங்க சரிங்களா? மூணு லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அதில் மூணு லட்சம் பேர் வந்தால் மட்டும் போதுமானது. ஸோ அதிகமான மக்கள் வந்து தேவை கிடையாது. மூணு லட்சம் பேர் வந்தால் மட்டும் போதுமானது சரிங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க மக்களே. மூணு லட்சம் பேர் வந்தால் போதுமானது. அந்த இமேஜ்லாம் போட்டிருப்பேன் நம்மளோட அந்த telegram channel இருக்குது பார்த்தீங்களா? ஸோ telegram சேனலில் நம்ம எல்லாமே போட்டிருப்போம், இமேஜ்லாம் கிரியேட் பண்ணி நம்ம போட்டிருப்போம் சரிங்களா? அதெல்லாம் வந்து பாருங்கள். ஸோ இங்கே வந்து யாரும் அதிகமான முதலீடுலாம் பண்ண போகிறது கிடையாது சரிங்களா? நம்ம மீடியா பார்ட்னர்ஸ்க்கு மூணு லட்சம் பேர் கேட்டிருக்காங்க இல்லையா, என்ன வேலைன்னு சொல்லி சொல்லிடுறேன். ஸோ கம்பெனி இப்போதைக்கு ட்ரையல் வெர்ஷன் தான் போயிட்டு இருக்காங்க. So real version so real version வந்து வரும் சரிங்களா? ரியல் வெர்ஷன் வந்து பதினாலாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பதினாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சுன்னா நமக்கு எல்லாருக்கும் இன்கம் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஜாயின் பண்ண உடனே என்ன பண்ணணும், மீடியா பார்ட்னர்ஸ் வந்து ஜாயின் பண்ண உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நோட் பண்ணிக்கோங்க, தெளிவாக சொல்கிறேன்.
இப்போ நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ முடிஞ்சால் லிங்க் வரும். நல்லா பழைய வீடியோவில் போய் பாருங்கள், லிங்க்லாம் கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. ஸோ செகண்ட் பாயிண்ட்டு கேஒய்சி போடணும், அப்ளை கேஒய்சி, ஓகேவா? பேன் கார்டு மட்டும் இருந்தால் போதுங்க. PAN card front and back image கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான். பேன் கார்டு நம்பர் கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும் தான். ஒரு பேன் கார்டு ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐடி. அவங்க வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. பதினெட்டு பதினேழு வயசு கீழே இருக்க வேணாம், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க, சரியா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, கேஒய்சி பண்ணணும் செகண்ட் பாயிண்ட்டு, சரிங்களா? ஸோ அடுத்தது மூணாவது பாயிண்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் சாரி ஃபண்ட் லோட் பண்ணணும். மூணாவது பாயிண்ட் வந்து ஃபண்ட் லோட் பண்ணணும். ஸோ இப்போ ட்ரையல் வெர்ஷன்லேயே ஒரு அறுபது ரூபா கட்டி ஃபண்ட் லோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அது வந்து நமக்கு தான் ரியல் வெர்ஷன் ஸ்டார்ட் ஆன உடனே த்ரீ டேஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கணும். ஸோ இந்த இந்த கம்பெனியில் அதிகமாக பணம் கட்டாமல் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள், இன்கம் வந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ நிறைய கம்பெனியில் நம்ம ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டுட்டு இருப்போம் இல்லையா? ஸோ இந்த கம்பெனிக்காங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா daily pack, three day pack, ten days pack, அப்புறம் one month pack, one year பேக்லாம் வச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ நமக்கு நல்ல வருமானம் வருதுன்னா ஒன் இயர் பேக்கே எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒன் இயர் பேக் எடுத்துட்டேன். ஏன்னா கம்பெனி பற்றி நமக்கு நல்லா தெரியும். நம்ம விசாரிச்சுட்டு ஒன் இயர் பேக்லாம் எடுத்துட்டோம் இப்பயே. ஏன்னா வந்து நான் அதுக்கு ஹையஸ்ட் பொசிஷன்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ மீடியா பார்ட்னராக இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் நம்பிக்கை வர வரைக்கும் நீங்கள் அறுபது ரூபா மட்டும் நீங்கள் லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ட்ரையல் வெர்ஷனில் நீங்கள் வந்து டெய்லி வந்து ட்ரையல் எடுங்க, ஓகேவா? அப்போ தான் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா வந்து எந்த ஒரு செயலையுமே நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம டக்குன்னு கற்றுக்க முடியாது. ஸோ ஒரு நாலஞ்சு நாள் ட்ரைனிங் ஆனால் தான் கற்றுக்க முடியும். ரொம்ப சிம்பிளான வேலை தான். அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஓகேவா? அதை வந்து கிளிக் பண்ண போகிறீங்க. அதில் டெய்லி பத்து மணி ஆனால் இமேஜ் வந்துட்டு இருக்கு இப்போ, ஓகேவா? ட்ரையல் வெர்ஷனில் பத்து மணி ஆனால் வந்துட்டு இருக்கு, ஓகேவா? டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, என்னப்பா ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏதோ போட்டுருக்கீங்க. சரி ஓகே, நம்ம வந்து பாயிண்ட் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், பாயிண்ட் மட்டும் வரும், சரிங்களா? அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க, அதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். அவங்கவுங்க லாகின்ல தான் போய் டவுன்லோட் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் எப்படி நம்ம WhatsApp இல் கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம அப்படியே ஷேர் பண்ணிப்போம் WhatsApp ஸ்டேட்டஸில், இல்லையா? இப்போ வந்து அவங்கவுங்க லாகின்குள்ளே போய் தான் நீங்கள் வந்து லாகின்குள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷனில் போய் பத்து மணி ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட் வரும், டவுன்லோட் பண்ணிக்கணும். அதை வந்து WhatsApp ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, WhatsApp ஸ்டேட்டஸ் வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஸோ அது அடுத்தது நைட் ஒம்பது மணிக்கு அந்த ஸ்லாட் முடியும். ஸோ நைட் ஒம்பது மணிக்கு ஒரு சப்மிட் பட்டன் வந்து எனபிள் ஆகும் கரெக்டாக. அதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், ஓகேவா? WhatsApp ஸ்டேட்டஸில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்படியே அட்டாச் பண்ணணும். எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி கேட்பாங்க அந்த இதில், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுங்க. அதெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம், வீடியோ போட்டிங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக பண்ணிக்கலாங்க நீங்கள், சரிங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கள், வீடியோ பார்க்காம பண்ணாதீங்க, சரிங்களா? வீடியோ பார்த்து பார்த்து பண்ணுங்கள். ஸோ மக்களுக்கு தெளிவாக சொல்ல புரியும் முடி தான் நம்ம வந்து வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ லைட்டாக ஒரு சின்ன லைவ் போகலான்னு தான் நம்ம வந்தோம். ஸோ மத்தியான டைம்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம மக்கள்கிட்ட பேசலாம்னு சொல்லி தான் நம்ம லைவ் போட்டுருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப மக்களுக்கு பயனுள்ள கான்செப்டாக இருக்கும். ஆனால் மக்கள் வந்து இதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும், அதுதான், ஓகேவா? முதல்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக முதலீடு பண்ண வேண்டியதாக இருந்தது, பண்ணலை.
ஸோ அது வந்து ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆச்சு. தவறான மக்கள்லாம் வந்து ப்ராஜெக்டே ஃபெயிலியர் பண்ணி விட்டாங்க. ஸோ இங்கே ஒரு நல்ல கான்செப்ட் வெற்றி அடையணும்னா நல்ல மக்கள்லாம் தேவைப்படுறாங்க. ஸோ நல்ல மக்களாக மாறிடுங்க மக்களே, ஓகேவா? ஸோ நீங்கள் தீயவர்களாக இருந்தாலும் சரி நல்ல மக்களாக மாறிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா எல்லாம் யாருமே வளர்ச்சி அடைய முடியாது. அவங்க சம்பாதிக்க எங்கேயோ ஓடிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே நல்லவங்களா இருந்தால் தான் ஒரு கம்பெனி நல்ல கம்பெனி வளர்ச்சி அடையும். இல்லைன்னா வந்து தோத்து தான் போகும் எந்த கம்பெனியாக இருந்தாலும், சரிங்களா? அதில் நல்ல மக்களும் பயணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள், சரிங்களா? நாமெல்லாம் ஒவ்வொரு கம்பெனியும் வெரிஃபை பண்ணி தான் எடுக்கிறோம். போய் ஆஃபீஸ் போய் விசாரிப்போம், நல்ல ப்ராஜெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். அதான் ப்ராஜெக்டாக இருந்தால் பார்த்து தான் நம்ம பண்ணுறோம் சில கம்பெனிகள்லாம், சரிங்களா? அந்த கம்பெனிகளே சில கம்பெனிகள் தோல்வி அடையுதுன்னா என்னடா நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது மக்களும் ஒரு காரணமாக இருக்காங்க. ஸோ எந்த ரெஃபரும் பண்ணாமல் வந்து உட்காந்தாலும் ஒரு கம்பெனி தோல்வி அடையுது, ஓகேவா? அதனால் அதனால தான் நம்ம வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறைக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த துறை வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா கிடைக்கும்னு சொல்லி நம்ம வந்தோம். அதில் ஒரு ரெண்டு கம்பெனி கிடைச்சது. இப்போ GRABZIO வந்து எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே வந்து WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கிறது தான் வேலை. மூணு லட்சம் பேர்த்துக்கு தான் வந்து அனுமதி, அவங்களுக்கு இன்கம் தராங்க. ஸோ நம்ம மீடியாவாக இருந்து அவங்க கொடுக்கக்கூடிய இமேஜஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பப்ளிசிட்டி பண்ண போகிறோம் நம்ம ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் வழியாக, சரிங்களா? ஸ்டேட்டஸில் மட்டும் இல்லை, நீங்கள் ஃபேஸ்புக் ஸ்டோரி வச்சாலும் அதுக்கு ஐம்பது ரூபா தராங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் நீங்கள் போஸ்ட் போட்டாலுமே இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி இருக்கு இல்லையா, அதில் வச்சா கூட உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா தராங்க. ஆக மொத்தம் இரநூத்தம்பது ரூபா தராங்க. ஸோ இதுக்கு வியூஸ் போகணும், அப்போ தான் தருவாங்க, இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க, சரிங்களா? அதாவது அவங்க கொடுக்குறாங்க வேலை, நம்ம வச்சா மட்டும் தந்துட மாட்டாங்க. யாருமே பார்க்கல அப்படின்னா தந்துட மாட்டாங்க. குறிப்பிட்ட வியூஸ் கேட்குறாங்க, ஒரு முப்பது வியூஸாவது வந்து நம்ம கொடுக்கணும், ஓகேவா? அப்படின்னா நமக்கு வந்து இன்கம் கிடையாது. யாரெல்லாம் முப்பது வியூஸ் கொடுப்பீங்களோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ணால் போதுமானது, ஓகேங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு அந்த விஷயங்கள் வந்து அழுத்த திருத்தமாக சொல்லலை, ஃபியூச்சரில் கொண்டு வருவாங்க. நம்ம இப்பயே ஆரம்பத்திலே சொல்லிடுறோம். அப்போ வந்து நம்மளை கேள்வி கேட்பாங்க, அப்பயெல்லாம் சொல்லலை இப்பயே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க, ஓகேவா? ஏன்னா இந்த பாயிண்ட் வந்து ஒரு மீட்டிங்கில் சொன்னாங்க, ஓகேவா? நம்ம அப்பயே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். இப்போ முப்பது வியூஸாவது வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இப்போ டிவிக்காரங்களாம் விளம்பரம் தராங்க. இப்போ செய்தியாளர்கள் செய்தி வாசிக்கிறாங்க இல்லைங்களா? எப்படி அவங்களுக்குலாம் வருமானம் போகுது? மக்கள்கிட்ட இருந்து நாட்டில் நடக்கக்கூடியதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி வருமானம் போகுது? யோசிச்சு பாருங்க. அதுதான் விளம்பரம், விளம்பரம் நடுநடுவில் போடுறாங்க பார்த்தீங்களா? அதனால தான் டிவி சேனலுக்காகலாம் வருமானம் அதிகமாக போகுது. ஸோ அதை பார்த்தாங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க அவங்க சேனல்ஸை. நடுவில் விளம்பரம் போட்டால் அவங்க ப்ராடக்ட் வந்து பப்ளிசிட்டி ஆகும், வாங்குவாங்க அப்படின்னு தான் போடுறாங்க. நிறைய மக்கள் வாங்குறாங்க. அதை தான் நம்ம பண்ண போகிறோம். நமக்கு கம்பெனிக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை நமக்கு பகிர்ந்து தராங்க. நம்ம வந்து கம்பெனி நம்ம பார்ட்னர்ஸ் மாதிரி, ஐயோ நம்மளும் பார்ட்னர்ஸ், மீடியா பார்ட்னர்ஸ். நம்ம வந்து மீடியாவாக இருந்து அவங்க கொடுக்கக்கூடிய இமேஜ் எல்லாம் மூணு லட்சம் பேர் வந்துட்டு ஜாயின் பண்ணுறாங்க. கண்டிப்பாக மூணு லட்சம் பேர் ஜாயின் பண்ணிடுவாங்க. மூணு லட்சம் பேரும் ஒரு பதினஞ்சு பேர் டெய்லி ஷேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேருக்கு ஷேர் ஆகும் இல்லைங்களா? ஸோ கம்பெனி கிடைக்கக்கூடிய அந்த ரெவன்யூஸ்லாம் வச்சு நமக்கு இன்கம் தராங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாக வந்து இதுவாக இதாகிக்கும், சரிங்களா?
ட்ரையல் மோடில் கண்டிப்பாக ஒர்க் பண்ணுங்க. யாராவது கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரையல் மோடில் வந்து நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எல்லாத்துக்கும் ட்ரையல் இருக்குது. ஏன்னா இங்கே மக்கள் வந்து வந்த உடனே நம்ம மற்ற கம்பெனி மாதிரி இங்கே இன்கம் கிடையாது. எப்போ நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஒன் வீக் ட்ரையல் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்பயே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது நல்லது. இப்பயே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். அதிகமாகலாம் நம்ம பண்ண சொன்னால் நம்மளாம் பண்ண மாட்டோம், ஓகேவா? நம்ம க கம்மியாக தான் பண்ண சொல்கிறோம். ஒரு அறுபது ரூபா லோட் பண்ணிவிட்டு கேஒய்சி பண்ணிக்கோங்க. இமேஜை ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க, நைட் ஆனால் எடுத்து அட்டாச் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் வேலை. இதே ரியல் வெர்ஷன் ஸ்டார்ட் ஆனால் வேட்டி நம்ம வந்து டைமிங்லாம் மாறும். So morning slot, afternoon slot, evening ஸ்லாட்டுன்னு சொல்லி பிடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி தருவோம். நம்ம வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஸோ எல்லாருமே சம்பாதிக்கணுங்க, அதுவும் நியாயமாக சம்பாதிக்கணும், சரிங்களா? எல்லாமே வந்து ஃபேக் ஐடி போடாதீங்க. நீங்கள் ஃபேக் ஐடி, நிறைய மக்கள் ஃபேக் ஐடி போடுறதுனால நம்மளாம் வந்து சம்பாதிக்க ஒரு லட்சத்தி அடையிருக்கா ஓடிட்டு இருக்கோம். நாங்களாம் பாதிக்கப்படுறோம். நாங்களாம் ஆக்சுவலாக சண்டை போடணும் நிறைய மக்கள்கிட்ட. ஆனால் மற்றவங்களாம் வந்து எங்கிட்ட சண்டை போட்டுருக்காங்க. அதாவது நாட்டில் எல்லாமே அனுசரித்து தான் போகணும். business பண்ணால் லாப நஷ்டங்கள் வரும், எல்லாத்துக்கும் அனுசரித்து தான் போகணும். இந்த business இல் நீங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு நஷ்டமாகாது, நம்ம வாழ்க்கையை குடிமூழ்கி போயிடுற அளவுக்கு நஷ்டமாகாது, ஓகேவா? ஒரு அறுபது ரூபா லோட் பண்ணி வைங்க. ரியல் வெர்ஷன் வந்தோம்னா உங்களுக்கு பேமெண்ட் வருதா பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் நான் அதிகமாக சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், சரிங்களா? அதுக்குள்ளே யாராவது மெசேஜ் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட லீகல் ஆன்லைன் business இருக்குது, மற்ற business கான்செப்ட் ப்ரொமோட் பண்ணுறாங்களாப்பா, போயிட்டு பண்ணுங்கப்பா. அதாவது லீகல்ன்றது என்ன தெரியுங்களா? நான் சொல்லட்டுமா? கரெக்டாக அந்த ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணுங்க, சரியா? கம்பெனி எம்டி யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஓகேவா? கம்பெனி லீடர்ஸ் தெரிய வேணாம். லீடர் லீடர்ஸ்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நானும் பல கம்பெனி லீடராக இருந்து டேரக்டராக இருந்து அப்படி தான் வந்தேன். எம்டி தான் முக்கியமாக தேவை. ஏன்னா அவங்களோட இதில் தான் எல்லாமே கண்ட்ரோல் இருக்குது, இல்லைங்களா? விட்ரா கண்ட்ரோல் எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. சும்மா நம்ம லீட் பண்ணுறது தான் நம்ம வேலைகள். கம்பெனியோட வேலைகள் என்ன? கரெக்டாக கஸ்டமருக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், கஸ்டமருக்கு வரக்கூடிய ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுக்கணும். ஸோ ப்ராப்பரான சர்டிஃபிகேட் வச்சுக்கணும். அந்த ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும், ஓகேவா? அதெல்லாம் இருந்தால் மட்டும் எடுங்க, சரியா? அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் ரூல் என்ன அப்படின்னா, அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள் கட்டக்கூடிய மணிக்கு பில்லை கொடுக்கணும், இல்லை பொருளை கொடுக்கணும். என்ன சர்வீஸ் தர, ஓகே? முதலீடு மட்டும் பண்ணி ஒருத்தன் போடுறான் அப்படின்னா அந்த கம்பெனி நிச்சயமாக தப்பான கம்பெனி தான், சரிங்களா? அதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து வெளியே வந்துட்டோம், சரிங்களா? நீங்களாவது இப்பயாவது விவரமாக இருங்க. நம்ம விவரத்தை சொல்லிக் கொடுக்குற மக்களுக்கு விவரமாக செயல்படுங்க, ஓகேவா? நம்மளாம் குழி தோண்டி அந்த கம்பெனிலாம் புதைச்சிட்டு ட்ரேடிங் பண்ணாதீங்க. ட்ரேடிங் கம்பெனிலாம் இல்லீகல் கம்பெனி, கவர்மெண்ட் சொல்லுது, ஓகேவா? இல்லீகலான கம்பெனி தான் ட்ரேடிங் கம்பெனி. அதுக்கப்புறம் ஆர்டர் கம்பெனிலாம் இல்லீகல் கம்பெனி. இது யார் சொன்னா தெரியுமா எனக்கு? பொருளாதார குற்றப்பிரிவுல வந்து நமக்கு ரெண்டு பேர் வந்து நம்மளை வார்ன் பண்ணாங்க. எதுக்காக வார்ன் பண்ணாங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி நான் கேள்வி கேட்டதுக்கு, நீங்கள் எதுவும் தப்பு பண்ணல, ஆனால் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய செயல்கள் தவறாக இருக்குது, அதனால் நிறைய மக்கள் லாக் ஆகுறாங்க. அதெல்லாம் மாற்றிக்கோங்க. உங்களை எதுவும் பண்ண முடியாது, நாங்களும் கம்பெனிக்காரன் தான் மாட்டுவான். ஆனால் வந்து நீங்கள் நல்ல துறையை சூஸ் பண்ணி முன்னேறி போனீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து வளர்ச்சிடுவீங்க. உங்களோட எய்ம்லாம் வந்து நிறைய நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நிறைய அதிகாரிகள் கேட்டிருக்காங்க, நம்ம கீழே நிறைய அதிகாரிகள் இருக்காங்க, வக்கீல், போலீஸு, மிலிட்ரி மேன்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களாம் வந்து என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம லட்சியத்தை நோக்கி ஓடணும் அப்படின்னா சரியான துறையை சூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ போலியான கம்பெனிலாம் சூஸ் பண்ணக்கூடாது. போலியான கம்பெனினா நம்ம யாவனே தெரியாதுங்க. தமிழ்நாட்டில் அந்த இதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஓகேவா? தமிழ்நாட்டில் அந்த ஆஃபீஸே இருக்காது. மக்கள் லட்சக்கணக்கான பணம் கட்டுறாங்கன்னா ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தரணும். ஓகேவா? யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க, my three ராயல்ட்ரோ சொல்றீங்களா, அப்படியே வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நல்ல கம்பெனி கெடுத்து விடவும் அரசியல்வாதி வர்றானா இல்லையா? அந்த அரசியல்வாதினால ஒரு நல்ல மக்களும் நல்ல வருமானம் தந்த கம்பெனியும் வந்து கெட்டு போச்சா இல்லையா? வாழ விட மாட்டாங்க. ஓகேவா? இப்போ கவர்மெண்ட் கூட செக் வைக்குது. எந்த செக் வைக்குது அப்படின்னா, இப்போ கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்து அதிகமான மணி டிரான்சாக்ஷன் ஆனால் அந்த கம்பெனியை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எப்படி இல்லீகலாக பண்ணுறாங்க, லீகலாக டேக்ஸ் கட்டுறாங்களா அப்படின்லாம் செக் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த கம்பெனியோட அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆச்சுன்னா அதில் பயணிக்கக்கூடிய மக்களும் வந்து கண்டிப்பாக லாக் ஆவாங்க. இதெல்லாம் நான் கண் கூட வந்து பார்த்தவன். அதனால தான் ஆர்ஓஐ கம்பெனிலாம் வேணாம். ஆர்ஓஐ கம்பெனியில் பல விதமான தவறுகள் நடக்குது. ஓகேங்களா? மக்கள் சைட்லையும் யார் எதுவுமே யாருமே எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் அதை முழுகி போயிடும். கொஞ்ச நாள் ரன் ஆகும். அதாவது கம்பெனி ஸ்டார்ட் ஆகி மக்களால் தான் ஸ்டார்ட் ஆகுது, மக்கள் ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஆரம்பத்தில் வருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷம் ஓடினதுக்கப்புறம் எந்த மக்களும் எந்த வித இதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா காம்படிஷன் உருவாயிடுச்சு, அங்கங்கே தாவி தாவி போயிட்டே தான் இருக்காங்க. ஓகேவா? எல்லா மக்களும் அவங்களும் குறை சொல்ல முடியாது, அவங்கவுங்க சம்பாதிக்கிறதுக்காக தாவி தாவி போகிறாங்க. அப்படி தாவி தாவி போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து பழைய கம்பெனி அழிஞ்சு போயிடும். ஓகேவா? ஸோ மக்களுக்கு தெரியாமல் மக்கள் வந்து சில தப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆர்ஓஐ கம்பெனிலாம் இல்லீகல் கம்பெனின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லுது, அதெல்லாம் ஜாயின் பண்ணாதீங்க. சரியா? அதே மாதிரி கம்பெனி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கம்பெனி வந்து நம்ம இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணப்படுறது ஒரு கம்பெனி அப்படின்னா ப்ரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கணும். நம்ம கம்பெனி ஆஃபீஸ் வந்து இருக்கணும். ஓகேவா? அதோட ஓனர்ஸ் யாருன்னு சொல்லி நம்மளோட பிடிஎஃப்லேயே கொடுக்கணும். பிடிஎஃப்லேயே கொடுத்து நம்ம கட்டக்கூடிய மணிக்கு பில்லை கொடுக்கணும், இல்லை அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுக்கணும். அதிகமாக பணம் கட்டுறோம் அப்படின்னா. சரிங்களா? அதெல்லாம் தந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்க, எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்டோட ரூல் அதுதான், டேரக்ட் செல்லிங் மட்டும் தான் அனுமதி. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அப்படின்னா அதிகமாக முதலீடு பண்ணாமல் யோசிச்சு பாருங்க. நம்ம அதிகமாக பண்ணுறோம், ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா பண்ணுறோம் வச்சுங்களேன். ஸோ நம்ம பணத்தை நமக்கு தரதுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுவானுங்க இல்லையா? அதெல்லாம் இல்லீகல் கம்பெனி. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சில கம்பெனியில் இப்போ GRABZIO சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக தான் கட்டுறோம், அவன் அதிகமாக தரான். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து நம்ம லீகலாகவும் சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, போய் பார்த்துக்கலாம். நம்ம போய் பார்த்து தான் இந்த விசாரிச்சு நம்ம வீடியோலாம் போட்டிருப்போம், அதுவும் நம்ம சேனல் அட்டா அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேவா? நம்ம கம்மியாக தான் கட்டுறோம், அதிகமாக அவன் கம்பெனியாக தான் தரான். இது வந்து விளம்பரத்துறை. ஓகேவா? இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க, இ காமர்ஸ் சைட் business. ஓகேவா? இ காமர்ஸில் அதிகமாக ப்ராஃபிட் கிடைக்கும். அவங்க வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிருக்காங்க. பெஸ்ட் பெஸ்ட்டான ப்ராஜெக்ட் இந்த கம்பெனி தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்து மக்களால் இந்த கம்பெனி வந்து பழைய ப்ராஜெக்ட்லாம் தோல்வி அடைஞ்சு இப்போ வந்து புதுசாக வந்து விளம்பரத்துறையில நோக்கி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து சக்ஸஸ் அடைய வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. சரிங்களா? பார்த்துக்கோங்க.
அப்ளிகேட் மார்க்கெட்டிங் தாங்க பெஸ்ட்டான ஒன்று. சரிங்களா? அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணலாம், அன்லிமிட்டடாக சம்பாதிக்கலாம். இதுதான் வந்து பெஸ்ட்டு. இதே வந்து நீங்கள் நிறைய மக்கள் ஆனால் எதுவுமே பண்ண மாட்டேன், எது என்ன காரணம், எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு வந்து வருமானம் வேணும், ஆர்டர் கம்பெனி மட்டும் தான் கிடைக்கும், அதனால் அதை நோக்கி அதிகமான மக்கள் படையெடுத்து போகிறாங்க. லாஸ்ட்டாக போகிறவங்களாம் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க. சரிங்களா? யோசிச்சு பாருங்கள், எப்படி தட முடியும்? தட முடியாது. அந்த கம்பெனியெல்லாம் கண்டிப்பாக பொருளாதார குற்றப்பில் மாட்டும். ஓகேவா? என்ன என்ன வான் பண்ணாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதனால தான் அதெல்லாம் விட்டுட்டு இதை பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக ஜிஎஸ்டி கட்ட மாட்டானுங்க. ஃப்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்டே வந்து அந்த ஃப்ரீஸ்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடிட்டு போயிடுவாங்க. நம்ம மக்களும் வந்து கேட்க முடியாது, மொபைல் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ நமக்குள்ளே சண்டை அடிச்சுட்டு இருக்கணும் இல்லைங்களா? எதுக்கு இதுவுமே அந்த மாதிரி கம்பெனியாக எடுக்கணும்? மூணு மாதம் நாலு மாதமும் தாங்க மாட்டேங்குது, எதுக்கு எடுக்கணும் இல்லைங்களா? ஸோ ப்ராப்பராக டிரான்ஸ்பரன்சியாக பண்ணக்கூடிய கம்பெனியை பார்த்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா GRABZIO வந்து அவங்க யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. எம்டியோட முகத்தை கொடுத்து நம்ம பேசுறாரு. ஓகேவா? நிறைய பேர் இந்த சின்ன சில கம்பெனிகள் பண்ணிட்டு இருக்கேன், அவங்களாம் வந்து டிரான்ஸ்பரன்சியாக பண்ணுறாங்க, வெளிப்படையாக பண்ணணும். ஓகேவா? சில பேர் வந்து பயந்து பயந்து பண்ணுவாங்க, முகத்தை காட்டாதீங்க. ஆஃபீஸ் போய் வீடியோ எடுத்தாவே நான் வீடியோ எடுப்பேன் எல்லாவோட எம்டியும். யாரெல்லாம் வீடியோ போஸ்ட் கொடுக்குறாங்களோ அவங்களாம் உண்மையான அவங்க எம்டி. நான் அப்பயே வந்து கண்டுபிடிச்சிடுவேன். சில எம்டிகள் போஸ்டே கொடுக்க மாட்டானுங்க, இல்லை இந்த வீடியோவில் வேணாம், வீடியோவில் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுவானுங்க. காரணம், அதிகமான மக்கள் தொழிலுக்குள்ள வரும்போது சுருட்டிட்டு தான் ஓடி போடுறானுங்க. சரிங்களா? அது போய் எங்கே ஆள் அட்ரஸே தெரியாது. நமக்குள்ள தான் நீங்கள் தான் சொன்னீங்க, அவங்க தான் சொன்னீங்க, யாரும் யாருக்கும் காண முடியாது. நம்ம சொந்தமாக சம்பாதிக்கணும் வரோம், கம்பெனி நம்பி தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம், கம்பெனிக்காக தான் பொறுப்பு. சரிங்களா? இப்போ நீங்களும் சம்பாதி தான் வரீங்க, நானும் சம்பாதி தான் வரேன், கம்பெனிக்காகவும் சம்பாதி தான் வரோம். ஸோ நியாயமான கம்பெனியாக இருந்தால் நமக்கு வந்து எல்லாமே அவங்க சொன்னபடி பண்ணி கொடுப்போம் இல்லைங்களா? ஸோ அவங்க இல்லீகலாக கம்பெனியாக இருந்தால் ஆள் அட்ரஸே தெரியாம தான் போவாங்க. My with ads எப்போ ரிட்டர்ன் எப்போ ஆகும்? இப்போ my with ads நல்லா இல்லைப்பா, போய் கேளுங்கப்பா my with ads ஆளுங்களை, அதெல்லாம் வராதுப்பா, அவ்வளோதான்ப்பா, அதெல்லாம் பேசாதீங்கப்பா நம்மக்கிட்ட. My with ஆட்ஸ்லாம் நம்மளாம் ஆரம்பத்திலே வெளியே வந்துட்டோம், நம்மளாம் அதில் இல்லை. சரிங்களா? நம்மக்கிட்ட நம்மளோட கேரக்டர் எப்படி அப்படின்னா, நம்மளை ரெஸ்பெக்ட் கொடுக்காத நம்ம மக்களை நம்ம மதிக்க மாட்டோம். ஆரம்பத்துலேருந்தே நமக்கும் அவங்களுக்கும் எம்டிக்கு நமக்கும் ஆகாது. ஓகேவா? சண்டை தான் ஆரம்பத்துலேருந்தே. நமக்குலாம் சந்தோஷமாக தான் இருக்குது, மற்றவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது, பணம் போட்டவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதிகமான பணத்தை போடாதீங்க மக்களே. ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபா முதலீட்டில் பண்ணி நெட்ஒர்க்கை பில்ட் பண்ணி நம்ம வந்து சம்பாதிக்கிறது தான் நமக்கு புத்திசாலித்தனம். சரிங்களா? அதிகமான பணத்தை போட்டு நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் அது கேடு கெட்ட செயல், அதெல்லாம் பண்ணாதீங்க. நானும் பண்ணிட்டு இருந்தவன் தான், இப்போ வந்து அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. ஓகேவா? ம எப்போ மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டனோ அப்போ வந்து நம்ம தூக்கி போட்டு அப்ளிகேட் மாட்டிட்டு வந்துட்டோம். சரிங்களா? ஸோ பண தேவைக்காக இன்னும் சில பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, அவங்களும் அவங்களோட தேவைகளுக்காக பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அது தப்புன்னு தெரிஞ்சபடி சில பேர் வந்து வெளியே வந்துடுவாங்க. ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. ஆனால் அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை ஒரு ஆயிரம் ரூபா கூட தான் நம்மளோட முதலீடே இருக்கணும். அதுலேருந்து பெரிய அமௌண்ட் சம்பாதிக்கணுமா, அதுதான் ரியல் business. சரிங்களா? அப்படிப்பட்ட துறையை சூஸ் பண்ணுங்க. நீங்கள் பணம் தரான், பணம் அதிகமாக போட பணம் தரான். இப்போ நேற்று கூட ஒரு லேடி வந்து கதறினாங்க என்கிட்ட. அதாவது ட்ரேடிங் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது மக்கள் நம்ம மத்தியிலேயே இருக்காங்க, நம்ம குரூப்லேயே இருப்பாங்க, எல்லா குரூப்லேயும் இருப்பாங்க. தனியாக மெசேஜ் பண்ணியிருக்காங்களாம், அறுபதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டால் மாதம் வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் போச்சு. நாலு நாளில் சுட்டிட்டு போயிட்டாங்க. அதான் பண்ணாதீங்க. அதெல்லாம் illegal company, trading company illegal company, government approval பண்ணவே இல்லை. பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க க்ளோஸ் ஆவாங்க. எப்போ க்ளோஸ் ஆவாங்க? அக்கௌண்ட்ல லாக் ஆவாங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படின்னா ஆர்பிஐ வந்து நம்ம அக்கௌண்ட்ஸை செக் பண்ணுவோம். எதுக்காக ஒரே மாசத்துல இல்லை ரெண்டு மாசத்துக்குள்ள ஐம்பது லட்ச ரூபா எதுக்கு டிரான்சாக்ஷன் நடக்குது கேள்வி கேட்பான். என்ன பதில் சொல்லுவீங்க? மக்களுக்கு என்ன கொடுத்த, இதெல்லாம் அனுமதியா அப்படின்னு கேள்வி கேட்பான். சில கம்பெனிகளை நான் கூட இருந்து பார்த்துட்டு வந்தேன். ஓகேவா? அதனால நான் பேசிட்டு இருக்கேன். ஏன் நிறைய விஷயங்கள் இருக்கு மக்களே. நாங்கள் நாங்களாம் குழியில உளுந்து எந்திரிச்சு வந்துட்டோம். மறுபடியும் நீங்களாம் வந்து குழியில உளுந்தா எந்திரிச்சு வந்தா எந்திரிச்சு வாங்க, பிரச்சனை கிடையாது. நான் எந்திரிச்சு வந்த ஒருத்தர் சொல்றேன் கேளுங்க, சரியா? ஸோ நம்ம கெட்டவங்களாவே தெரியாம தப்பு பண்றது தப்பு இல்லைங்க, தெரிஞ்ச தப்பு பண்ணால் அது தப்பு தான். சரிங்களா? அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை தான் பெஸ்ட்டான துறை. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது வேணால் பண்ணுங்க, உங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க. மற்றவங்க மேலலாம் கை சொல்லி பழி சுமத்தாதீங்க. எம்டிக்காரன் தான் அதெல்லாம், எம்டி தான் வந்து பதில் சொல்லணும். மற்றவங்களாம் வந்து இது பண்ண மாட்டான். அதாவது ஒரு தோல்வி அடையும் போது ஆளாளுக்கு அடுத்தவங்க மேலே தான் கை காட்டுவானுங்க. சரிங்களா? ஆனால் அந்த ஓனரோட நிலைமையிலேருந்து பார்க்கும்போது தான் ஆரோக்கிய கம்பெனி பற்றி பேசல, ஒரு நல்ல கம்பெனி பற்றி பேசுறீங்க. ஒரு நல்ல கம்பெனி தோல்வி அடிச்சு வச்சுக்கோங்களேன், அந்த எம்டியோட சைட்லேருந்து பார்க்கும்போது, ஏன்னா மக்கள் தான் இங்கே எல்லாமே, மக்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த துறை வந்து நல்லா வளர்ச்சி அடையும். ஸோ இதை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கும் பொருந்தும் இல்லைங்களா? நம்மளாம் டேக்ஸ் கட்டுறோம், நிறைய பேர் வந்து டேக்ஸ் கட்டிட்டு இருக்கோம். ஸோ கவர்மெண்ட்லேருந்து ஒரு ப்ராடக்ட் ஏதோ வாங்கினா எல்லாமே டேக்ஸில் தான் கவர்மெண்ட்டே ஓடுது இல்லையா? மக்களோட பணத்தில் தாங்க, மக்களோட வரி பணத்துல தான் எல்லாமே கவர்மெண்ட்டே இயங்குது இல்லைங்களா? மக்கள் இல்லைன்னா என்ன நடக்கும்? அதே மாதிரி தான் ஆன்லைன் கம்பெனிகளும் மக்களால் தான் இயங்கிட்டு இருக்கு. ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது அதிகமாக ஆரம்பத்தில் போகணும்னா சம்பாதிப்பாங்க, அதுக்கப்புறமா வந்து நமக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போயிடும். கொக்கோ கோலா கம்பெனி ரீ ஓப்பன் ஆகுமாவா? அதே மாதிரி ஒரு கம்பெனி வந்துட்டு இருக்கு, என்ன ராயல் மோஸ்ன்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் பண்ணல. எந்த கம்பெனி ரீ ஓப்பன் ஆகாது, க்ளோஸ் ஆன கம்பெனி ரீ ஓப்பன்லாம் ஆகாது, அதெல்லாம் பொய்யான கம்பெனி. சரிங்களா? கண்டிப்பாக அக்கௌண்ட்ஸ் எல்லாம் லாக் ஆகி தான் அவங்களாம் வெளியே போகிறாங்க. அது வந்து சில பேர் தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, மாட்டிப்பாங்க. சரிங்களா? அதான் வந்து அந்த கம்பெனி பற்றி சொல்லுங்கள், இந்த கம்பெனி சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. எந்த எல்லா கம்பெனி க்ளோஸ் ஆனவங்கன்னா ஓப்பன் ஆகாது. சரிங்களா? அதெல்லாம் விட்டுருங்க, டாபிக் வந்து இது பண்ணாதீங்க. நீங்கள் எந்த கம்பெனி பண்ணாலும் அந்த கம்பெனி வந்து தோல்வி தான் அடையும். ஆரோக்கிய கம்பெனியாக இருந்தால் தோல்வி தான் அடையும். சரிங்களா?
உண்மையான கம்பெனி மட்டும் நம்ம பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்போங்க. ஓகேங்களா? இப்போ உண்மையான கம்பெனி என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான். இப்போ சொன்ன GRABZIO உண்மையான ப்ராஜெக்ட்டு, அதே மாதிரி மால்கோப்பை நேற்று போட்டிருப்பேன் லைவ், ஓகேவா? அதெல்லாம் உண்மையான ப்ராஜெக்ட், ஓகேவா? அதுக்கெல்லாம் வந்து வாங்க, நீங்கள் சம்பாதிக்கலாம். வெறும் ஆயிரம் ரூபாக்குள்ளே போட்டு நீங்கள் நல்லா டீம் ஃபார்ம் பண்ணி நல்லா இன்கம் எடுக்க பாருங்கள், ஓகேவா? ஸோ டீமே ஃபார்ம் பண்ண மாட்டேன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு துறையிலும் சாதிக்க முடியாது, ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. நம்ம கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இந்த நம்ம சொன்ன ரெண்டு கம்பெனியுமே ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த GRABZIOல அதிகமாக கிடைக்கும். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, ஸ்டார்ட் பண்ணால் தான் எல்லாம் இன்கம் எடுத்தால் தான் நமக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ GRABZIOல மக்கள் சூட்டபிளான business, அதுக்கெல்லாம் வாங்க, எல்லாமே வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த GRABZIO மக்களுக்கு ஒரு அற்புதமாக வாய்ப்பாக அமையும். வந்து உள்ளுக்குள்ளே அறுபது ரூபா கட்டி கேஒசி பண்ணி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ பெஸ்ட்டான வாய்ப்பாக உங்களுக்கு வந்து அமையும், சரிங்களா? எல்லாமே வந்து இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ் அடித்து காட்டணும். எல்லா மக்களும் புரிஞ்சிக்கிட்டு மூணு லட்சம் மீடியா பார்ட்னர்ஸ் வந்து வந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாஸ் ஹிட்டு தான், ஓகேவா? யாராலையும் அடிச்சிக்க முடியாது. அதுக்கப்புறம் இ காமர்ஸுக்கும் இப்போ வந்து ஏரியா ஃப்ரான்சைஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ரீஜினல் ஃப்ரான்சைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து டெய்லி ரெண்டாயிரம் ரூபா தராங்க. ஏரியா ஃப்ரான்சைஸ்க்குலாம் வந்து ஆயிரம் ரூபா தராங்க. அதான் கம்பெனியோட வேலைகளை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ ஓகேவா? அப்படி பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே WhatsApp சேனல் சொல்லியிருக்காங்க இல்லையா கம்பெனி, அதில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே வந்து நீங்கள் அதுக்கு செயல்பட விருப்பப்பட்டீங்க அப்படின்னா யாரெல்லாம் சரியான நம்பரோ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நீங்கள் செயல்படலாம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, ஸோ நம்ம நிறைய விஷயங்களை ஆன்லைனில் கற்றுக்கிட்டோம், ஓகேவா? ஆனால் வந்து ஆன்லைனில் நிலையான கம்பெனி எது? அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை தான் நிலையான கம்பெனி, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாலு ப்ராஜெக்ட் கையில் எடுத்திருக்கோம். அதை ரெண்டு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், இன்னும் ரெண்டு இருக்குது. அதை வந்து இன்னும் விசாரிச்சுட்டு இருக்கோம். அதை விசாரிச்சுட்டு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் வந்து எந்த வித இதுவுமே வந்து ஆகாது, சரிங்களா? பார்த்துக்கோங்க. மூணு எக்ஸோ மூணு எக்ஸோலாம் ஜாயின் பண்ணலாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டை கொடுத்துட்றாங்க. அந்த கம்பெனிக்கெலாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க மக்கள். அதாவது மக்களுக்கு என்ன தெரியுமா, டெய்லி இன்கம் வேணும், நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அது மாதிரி கம்பெனி தான் நான் மக்கள் ஓடுறாங்க. மூணு எக்ஸோலாம் அற்புதமான கம்பெனி. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் இருக்குது. இன்னும் இன்னும் அதுலேருந்து வருமானம் வந்துட்டு தான் இருக்குது எங்களுக்கும். அதெல்லாம் மக்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டுறாங்க. அதில் வந்து ஒரு ட்ராபேக் என்னென்னா, கோல்டு கோல்டு வந்து கொரியர் அனுப்ப முடியல, நேரடியாக வந்து வாங்க முடியும் இருக்குது. அதை நான் கேட்டிருக்கேன் கொரியர், அது இன்னும் ரெடி பண்ணி தரல. அதெல்லாம் மக்கள் குரோத் வந்தால் தான் சார் நாங்கள் பண்ண முடியும். இங்கே வந்து யாருமே வராமல் நம்ம சர்வீசஸாக எடுத்துகிட்டு வீணாக போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதாவது கொரியருக்குலாம் வந்து நம்ம காசு கட்டணும், ஒரு டெபாசிட் மாதிரி ஒதுக்கணும், அப்பதான் ரெகுலராக வந்து நமக்கு பண்ணி தருவாங்க. இங்கே மக்கள் வந்து நூற்றம்பது பேர் தான் இருக்காங்க, ஓகே, ஒரு ஆயிரம் பேராக வந்தால் தான் நம்ம அதுக்கெல்லாம் இது பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அதான் வேணா தான் இருக்குது. ஓகே மக்களே, நன்றி. நம்ம நிறையா விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ GRABZIO மக்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமையும். அதை வந்து நான் தெளிவாக பதிவிட்டு இருக்கிறேன். வெறும் அறுபது ரூபா கட்டி நீங்கள் கேஒசி பண்ணிட்டு டெய்லி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் நம்ம சம்பாதிப்போம், சரிங்களா? ஸோ நன்றிங்க. மீண்டும் ஈவினிங் சந்திப்போம் வேற ஒரு கம்பெனி பற்றி. நன்றி.